ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Rajalakshmi, சித்த மருத்துவர். ஸோ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதம். ஸோ பாதம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு டார்க்காக கருப்பாக இருக்கும். அதற்குரிய காரணங்கள் என்ன? ஸோ பெருங்காரணங்கள் இல்லாமல் சாதாரண சில காரணங்கள் இருக்குது. அதுக்கு நம்ம வீட்டில் ஹோம் ரெமடிஸ் பண்ணி எப்படி அதை உடனே இன்ஸ்டண்ட்டாக கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக என்ன அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் நிறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் இன்றைக்கி தான் லேப் இன்வெஸ்டிகேஷன் பிளட் டெஸ்ட்லாம் வருது. அதுக்கு முன்னாடி நம்ம நோய் நிலை இருக்கோமா எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம சருமம் வந்து ஒரு குறிகுணம், ஒரு டயக்னோஸ்டிக் டூலாக வந்து ஆய்வுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒன்று. அதில் நம்ம பாதம் முக்கியம். இப்போ பாதம் வீங்கி இருந்துச்சுன்னா ஒரு பாதம் வீங்கி இருக்கா, ரெண்டு பாதம் வீங்கி இருக்கா, இது கிட்னி ப்ராப்ளமாக இருக்கலாமா, ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாமா, இல்லை ஒரு கால்களில் ஓடக்கூடிய ரத்த ஓட்டத்தில் அடைப்பு வெரிகோஸ் வெயினில் ஏதாவது இருக்குமா, இல்லை டிவிடி இருக்குமா அப்படின்னு வந்து அன்று வந்து கணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதே மாதிரி பாதங்கள் ஏன் வந்து பார்த்திங்கன்னா கருநிறமாக இருக்குது, பாதங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கும். இந்த பதிவில் எதுனா பாதம் வந்து கருநிறமாக கொஞ்சம் டார்க்னஸாக இருக்குன்னா அதற்குரிய காரணம் என்ன அப்படின்னா, முதல் நிலை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்த ஓட்டம் இல்லாதது. ஸோ இருதயத்திலிருந்து இரத்த ஓட்டம் நம்ம உடல் முழுவதும் போகும் பொழுது கடைநிலையாக தான் கடைசியாக தான் எங்கே வரும் பார்த்தீங்கன்னா பாதத்துக்கு வந்துடும். ஸோ பாதத்துக்கு வந்துட்டு அதற்கு பின்னாடி திருப்பி இருதயத்துக்கு எல்லா இடத்துலையும் தேவையில்லாத ரத்தத்தெல்லாம் எடுத்துகிட்டு இருதயத்துக்கு ஓடணும். ஸோ ஓடுவதற்கு நம்ம இரண்டாவது இதயமாக நம்ம காலோட கண்டைக்கால் சதை வந்து இருக்கும். ஸோ அதில் ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா ரத்தம் மேலே போகாமல் ஒரு தேக்க நிலை வந்து ஏற்படும். இப்படியே தொடர்ந்து ஏற்படும் பொழுது பாதத்திற்கு இரத்த ஓட்டம் இல்லாத பொழுது என்ன ஆகும்னா அந்த பாதம் வந்து டார்க்காக ஆரம்பிக்கும். நல்லா நம்ம பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு அப்படியே கொஞ்சம் இந்த கொலுசு போடுற இடத்துலேருந்து இருக்கும், அப்படியே இது பண்ணும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும் மேலே ஏறும். ஸோ அப்போ டார்க்னஸ்ஸாக இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த ரெமடி யூஸ் பண்ணக்கூடாது. இல்லை டாக்டர் இந்த மாதிரி ஏறிக்கிட்டே போகுது, காலில் நரம்பு சுற்றி இருக்குது, புண் இருக்குது, இந்த மாதிரி, இல்லை எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ரத்த ஓட்டம் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து இரண்டாம் நிலை என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து என்னென்னா நம்ம பாதத்தை இது பண்ண மாட்டோம். நிறைய பேர் நம்ம உடம்பெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி குளிப்போம், பாதத்தை வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு நம்மளால் நிறைய பேர்னால குனிய முடியறதில்ல. அதே மாதிரி யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் நேரில் நின்று ஸ்ட்ரைட்டாக நின்று கீழே குனிஞ்சு பார்த்தாரு அப்படின்னா அவர்களுடைய பாதம் வந்து அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி எல்லோருக்கும் லைட்டாக சின்னதாகவோ பெரியதாகவோ தொப்பை இருக்கிறதுனால அவனை பார்க்க முடியறதில்ல. ஸோ அப்படியே கண்டுக்காமல் விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் அழுக்குகள் டெப்ரிஸ்லாம் சேருவதனால பாதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கருநிறமாக இருக்கும். இன்னும் சில நோய் நிலைகளை, சத்து குறைபாடுகள், இரும்பு சத்து, விட்டமின் பி சத்து குறைபாடு போன்றவற்றிலும் பாதம் வந்து கருப்பாகும். ஸோ இதில் எந்த வகையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு பார்த்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ரெமடிஸ் எல்லாம் அப்படின்னா, இல்லை அந்த மாதிரியெல்லாம் இல்லை, எனக்கு வந்து என்ன அப்படின்னா நான் சரியாக டேக் கேர் பண்ணிக்கலை, இல்லை வெயில் போய் அந்த செருப்பு நம்ம போட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அதனால ஸ்கின் டேன் ஆயிடுச்சு, இல்லை கொஞ்சம் அழுக்கு படிந்ததுனால அந்த மாதிரி இருக்கிறவங்கிறவங்க இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். எனக்கு அந்த மாதிரிலாம் டேன் ஆகலை, இல்லை அழுக்குனால வரல அப்படின்னா மருத்துவரை பார்த்து உரிய சிகிச்சை எடுத்தால் தான் அந்த கலர் வந்து நிரந்தரமாக வந்து மாறும். ஸோ இதில் இந்த டேன் ஆகிருக்கு, பிக்மெண்டேஷன் ஃபார்ம் ஆகிருக்கு, இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுக்கு போன்றவற்றிற்கு என்னென்ன ரெமடிஸ் அப்படின்னா, முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம சொல்லக்கூடிய உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்குல நார்மலாகவே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இயற்கையாகவே ஒரு ப்ளீச்சிங் கெமிக்கல்ஸ் வந்து இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம கழுத்து பகுதிக்கு கூட நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சுட்டு நல்லா அப்படியே தேய்ச்சிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து வாஷ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்னக்கூடிய எல்லா ப்ரொசீஜரையும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா காலில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் விடணும். அதன் பின்னாடி வாஷ் பண்ணிடணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா அரைத்த வந்து உருளைக்கிழங்கு அதை அப்ளை பண்ணிவிட்டு 20 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கால்கள் வந்து நல்லா வந்து பளிச்சு நானதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா எலுமிச்சை. எலுமிச்சையும் சர்க்கரையும். ஸோ எலுமிச்சையை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வட்ட வட்டமாக நறுக்கிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக இது பண்ணி சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு வச்சிடணும். சர்க்கரை அந்த கிரானியூல்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு வச்சுட்டு பின்னாடி அதோடு எடுத்து நம்ம நல்லா என்ன பண்ணணும், ஸ்க்ரப் பண்ணணும். அந்த கால்கள் எல்லாம் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ரொம்ப அழுத்தில மைல்டாக ஸ்க்ரப் பண்ணாலே போதும். ஒரு 20 நிமிடம் 10-15 நிமிடம் விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். நார்மலாகவே வந்து இந்த சர்க்கரைக்கு வந்து எக்ஸ்ஃபோலியேட்டிங்னு இருக்கும். மேலே இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத டெட் செல்ஸை வந்து நீக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. ஸோ விட்டமின் சி மைல்டாக வந்து ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் மாதிரியும் இருக்கும். அப்போ கால்கள் என்ன ஆகும், பளிச்சுன்னு ஆகும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு. ஸோ கடலை மாவோட நம்ம என்ன சேர்க்கணும்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கணும். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதனுடன் கொஞ்சம் தயிர் சேர்த்து நம்ம கால்களில் அப்ளை பண்ணணும். நல்லா வந்து நம்ம கொலுசு போடுற ஏரியா வரைக்கும் அப்ளை பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடம் கழித்து வாஷ் பண்ணோம்னா அதுவும் நல்லா பிரைட் ஆகும். அடுத்து ஆரஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, ஆரஞ்சு அந்த தோலை வந்து காய வைத்த நிழலில் உலர்த்தி நல்லா பவுடர் பண்ணிக்கணும். ஸோ பவுடர் பண்ணிவிட்டு அதனுடன் ரோஸ் வாட்டர் சேர்த்து பேஸ்டாக்கி மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதையும் ஒரு 20 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆகும். அடுத்து கடைசியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளியும் அதே மாதிரி தான். தக்காளியோட சாறை வந்து நம்ம பாதங்களில் போட்டோம் அப்படின்னா அதுவும் மைல்டு ஒரு ப்ளீச்சிங்காக இருக்கும். ஸோ பாதம் வந்து பளிச்சுன்னு ஆகும். ஸோ அழுக்குகளால் இது இருக்குது அப்படின்னா நீங்கள் போட்டிங்கன்னா மேற்கூறிய அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். பட் இதே இது வெரிகோஸ் வெயினோ இல்லை ரத்த ஓட்டம் அப்படி இருக்கவங்க தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணிடாதீங்க. குறிப்பாக அந்த எலுமிச்சை சர்க்கரை பண்ணோம் அப்படின்னா ரணங்களை ஏற்படுத்திட்டு புண்களை வந்து ஏற்படுத்திடும். அதனால் ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இது நான் வந்து என் காலை வந்து நான் பராமரிக்காததுனால ஏற்பட்டது, இல்லை வெயிலில் செப்பல் போட்டு போயிட்டு வந்ததுனால டேன் ஆகிருக்கு அப்படிங்கிறவங்க இந்த 5 முறைகளில் எந்த முறை ஃபாலோ பண்ணாலும் நல்ல பலன் தரும். நன்றி.